Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவை நோக்கி ரஷ்யாவிற்கு அருகாமையில் அணுகுண்டுகள் தாங்கிய இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை உடனடியாக அனுப்பி வையுங்கள் என்று அமெரிக்க படைத்துறைக்கு அவசர உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இதற்கான காரணம் என்ன? கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த இந்நாள் ரஷ்ய அதிபரனுடைய வலது கையாகவும் இருப்பதாக கூறப்படுகின்ற டிமிட்ரி மெட்வெடேவ் கூறிய கருத்துக்கள் தான். இப்பொழுது ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நடைபெறுகின்றது போர் என்று நினைக்க வேண்டாம். அமெரிக்க அதிபர் பத்து நாட்களுக்குள் சமாதானம் என்று பேசி இருப்பதானது ரஷ்யாவை வலிந்து கட்டாயப்படுத்துகின்ற செயல். ரஷ்யாவை ஈரான், இஸ்ரேல் போன்ற நாடுகளை போல மட்டமாக நினைத்து விட்டார். நேரடியாக அமெரிக்காவுடன் போருக்கு அழைக்கின்றார் ரஷ்யாவை என்று கூறியதும், ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் ரஷ்யா தனியாக நேட்டோ நாடுகளையும் அமெரிக்காவையும் சந்திக்க தயாராகின்றது என்று கூறியதும் சாதாரணமான விடயங்கள் அல்லவே அல்ல. இவை வார்த்தைகளாக இருக்கலாம், சொற்களாக இருக்கலாம், ஆனால் இவற்றிற்கு அர்த்தம் உண்டு. சில வேளை இவை நடந்தாலும் நடக்கலாம். எனவேதான் அவசர அவசரமாக இவற்றை அனுப்புகின்றேன் என்று அவர் எழுதியிருக்கின்றார். எவ்விதமான நீர்மூழ்கி கப்பல்கள், அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களில் அணுகுண்டு தாங்கிய இந்த நீர்மூழ்கி கப்பல்களினுடைய பெயர் என்ன, இவை சென்று நிற்க இருக்கின்ற துறைமுகங்கள் என்ன, அந்த இடங்கள் ரஷ்யாவினுடைய கடல் பரப்பாக இருக்காது என்றும் அமெரிக்க கடல் பரப்பாக இருக்கும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே எந்த இடத்தில் நிறுத்தப் போகின்றார் என்பது தெரியவில்லை. ஆனால் எதிர்பாராத சம்பவங்கள் நடந்தாலும் என்பதற்காக முன் எச்சரிக்கையாக இது நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கின்றார். டிமிட்ரி மெட்வெடேவுடைய முட்டாள்தனமான கருத்துக்கள் வெறும் வார்த்தைகளாக இருந்தாலும் வேறு ஏதாவது நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்கின்றேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். வார்த்தைகள் மிகவும் முக்கியமானவை, அவை எண்ணப்படாத விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பதனால் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முடிவானது சரியானதா என்கின்ற நிபுணர்களினுடைய கருத்தில் டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் இது ஒரு அடையாள நடவடிக்கையாகவே மேற்கொள்ளுகின்றாரே அல்லாமல் இது ஒரு போராக கருதிவிட முடியாது என்றும், அமெரிக்காவை பொறுத்தவரை ரஷ்யாவினுடைய எந்த இலக்குகளை தாக்க வேண்டுமானாலும் அதற்கு தயாராக அணுகுண்டுகள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இப்பொழுது ரஷ்ய அதிபரினுடைய வீட்டுக்கு பக்கத்தில் கொண்டு சென்று அணுகுண்டை நிறுத்துவதன் மூலமாக அணுகுண்டு ஏதோ ஒரு சில கிலோமீட்டர்கள் சென்று தாக்குவது என்று கருதிவிடக் கூடாது. இது ஓர் அடையாள நடவடிக்கை தான். இதுபோல ரஷ்ய அதிபரும் வேடிக்கை காட்டியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் சாத்தான் இரண்டு என்கின்ற ஏவுகணை பல துண்டுகளாக பிரிந்து யாராலும் சுட்டு வீழ்த்த முடியாமல் அமெரிக்காவையே பஸ்பமாக்கிவிடும் என்று கூறியிருந்தார். அத்தகைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இருக்கின்ற ஒருவர் ரஷ்யாவிலிருந்து அணுகுண்டை எடுத்து சென்று உக்ரைனுக்கு அருகில் இருக்கும் பெலருஸ் நாட்டில் உக்ரைனுக்கு சில கிலோமீட்டர்கள் தொலைவில் நிறுத்தியிருக்கின்றார். இதனுடைய நோக்கம் என்ன? ஒன்று, அவருடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் பொய்யான கதையாக இருக்க வேண்டும், இல்லை இது ஓர் ஏமாற்று நடவடிக்கையாக இருக்க வேண்டும். இது போலத்தான் டொனால்ட் ட்ரம்பும் எத்தனையோ ஏவுகணைகள் எல்லாம் இருக்க ரஷ்யாவிற்கு அருகில் கொண்டு சென்று இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை நிறுத்துவது என்பது சரியானது தானா என்பது அவருடைய கேள்வி. ஏனென்றால் இதே வேடிக்கை நாடகத்தை ஜோ பைடனும் செய்திருந்தார். சீனாவை எச்சரிப்பதற்காக எண்பது அணுகுண்டு ஏவுகணைகள் தாங்கிய நீர்மூழ்கி கப்பலை பசிபிக் பிராந்தியத்திற்கு அனுப்பி அவர் விளையாட்டு காட்டியிருந்தார். ஆனால் அதனால் அவர் எதையும் செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே காலத்திற்கு காலம் அமெரிக்க அதிபர்களுடைய இந்த எச்சரிக்கையானது தற்பாதுகாப்பிற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கலாம் என்றே கருதப்படுகின்றது. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பி எல் ஓ அமைப்பு அமெரிக்காவிற்கு வருவதற்கு விசா இல்லை என்று கூறியிருக்கின்றார். பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது ஜாசர் அரபாத்தினுடைய பின்னணி கொண்டது. இவர்கள் பாலஸ்தீன பிரச்சனையை தீர்ப்பதற்கும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக திரைமறைவில் வேலை செய்தார்கள் என்றும் இவர்களுடைய முன்னணி தலைவர்கள் வர முடியாது என்றும் கருப்பு பட்டியல் இட்டிருக்கின்றார். யார் யார் வர முடியாது என்று அவர் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. இருப்பினும் இஸ்ரேலுக்கான ஒரு விசுவாசத்தை காட்டுவதற்கு அவருக்கு இது தேவைப்படுகின்றது. ஆனால் அரபு லீக் நாடுகள் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கின்ற பிரகடனத்தில் கையொப்பமிட்டிருக்கின்றன. இருபத்தி இரண்டு நாடுகள் இவ்வாறு கையொப்பமிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பை ஆதரித்து தங்க இடம் வழங்கி கொண்டிருக்கின்ற கட்டார் நாடும் துருக்கியும் இதில் கையொப்பமிட்டிருக்கின்றன. எனவே ஹமாஸ் அமைப்பை நடுத்தருவில் விட்டு இவர்கள் நிலை மாறிவிட்டார்களா? இஸ்ரேலை கைவிட்டு மற்ற நாடுகளெல்லாம் நிலை மாறியது போல ஹமாஸையும் கைவிட்டு இவர்கள் நிலை மாறிவிட்டார்களா என்பது கேள்வி. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஜெர்மனி தெளிவாக ஒன்றை இஸ்ரேலுக்கு கூற இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாங்கள் உங்களுக்காக எவ்வளவோ பாடுபட்டது உண்மைதான். இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஹிட்லர் இழைத்த தவறுக்காக நாங்கள் உங்களின் பக்கம் நின்றதும் உண்மைதான். அதற்காக நீங்கள் இப்பொழுது நிற்கின்ற நிலை சரி என்று சொல்லி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஜெர்மனி கருத்துரைத்ததாக செய்தி ஒன்று தெரிவிக்கின்றது. எனவே இஸ்ரேலை விட்டு எல்லோரும் பல்டி அடிக்கின்ற பொழுது ஹமாஸிடம் இருந்தும் அரபு நாடுகள் பல்டி அடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று கூற முடியாது. மேலும் தெளிவான ஒரு முடிவை இவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஆயுததாரிகளினுடைய ஆதிக்கம் இனி காசாவில் இருக்க முடியாது. ஹமாஸ் அமைப்பு வெளியேறுகின்ற பொழுதுதான் இஸ்ரேலும் வெளியேறும். ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் வெளியேறினால் பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட் தீர்வு, எருசலேத்தில் அவர்களுடைய தலைநகர் என்பது தீர்வாக இருக்கின்றது. இது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த விவகாரம் கைகூடுமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பு இதற்காகத்தான் ஆயுதம் தூக்கினார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறிய பின்னர் அவர்கள் களத்தில் நிற்க வேண்டிய தேவையில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவின் ஸ்டீவ் விட்கோவ் இஸ்ரேலினுடைய பிரதமரை சந்தித்து பேசியிருக்கின்றார். முதலாவது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களுடன் நிற்பது இனி உங்களுக்கு ஆபத்து என்று அவர்களை முற்றாக அழிக்க முற்பட்டீர்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பை அழிப்பதற்காக நீங்கள் மேற்கொண்ட எல்லா போர்களிலும் ஹமாஸ் அமைப்பினுடைய வளர்ச்சியை தான் கொண்டு வந்தீர்களே அல்லாமல் அவர்களை அழிக்க உங்களால் முடியவில்லை. இன்று அவர்களுடைய தலைமைகள் எல்லாம் அழிந்த பிறகும் அவர்கள் களத்தில் நிற்கத்தான் செய்கின்றார்கள். எனவே ஹமாஸ் அமைப்பை இந்த இடத்திலிருந்து இல்லாமல் செய்ய வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேல் வெளியேற வேண்டும், ஹமாஸும் வெளியேற வேண்டும். இருவருடைய ஆதிக்கமும் இல்லாத ஒரு ஜனநாயக அமைப்பு அங்கு மலர வேண்டும் என்றும் இது இஸ்ரேலுக்கு மிக மிக நல்லது என்றும் அவர் எடுத்துரைத்திருக்கின்றார். இந்த புரிதல் இஸ்ரேலியர்களுக்கு சிறப்பாக விளங்கி இருப்பதாகவும் பணைய கைதிகளை நலமாக விடவும் இது அவசியம் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கும் இன்னொரு ஆய்வின்படி ஹமாஸ் அமைப்பு எதற்காக இந்த நிலையிலும் குழப்பங்களை ஏற்படுத்தி சமாதானத்திற்கு இணங்க மறுக்கின்றார்கள் என்றால், இப்பொழுது காசாவில் பெரும் பட்டினி புயல் வீசிக்கொண்டிருக்கின்றது. இந்த பட்டினி புயலானது இஸ்ரேலை காசாவிலிருந்து தூக்கி வீசக்கூடிய அளவிற்கு மோசமானதாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய நண்பர்கள் எல்லாம் எதிரிகளாக மாறிவிட்டார்கள். பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய மூன்று நாடுகளும் நேற்று காசாவில் கொண்டு சென்று பாராசூட் மூலமாக உணவுப் பொருட்களை வீசியிருக்கின்றார்கள். ஆகவே சர்வதேச சமுதாயம் இஸ்ரேலுக்கு எதிராக மாறுகின்ற இந்த நிலையை பயன்படுத்த வேண்டுமாக இருந்தால் காலத்தை கடத்த வேண்டும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள் என்பது அமெரிக்க தரப்பில் இருந்து கிடைத்திருக்கும் ஆய்வாக இருக்கின்றது. அதேபோல ஹமாஸ் அமைப்பை பொறுத்த வரையில் இரண்டு ஸ்டேட் தீர்வுகளை ஏற்படுத்துவோமாக இருந்தால் இஸ்ரேல் நடுப்பகுதியில் புகுந்து இரண்டு ஸ்டேட்களிலிருந்தும் நிலத்தை களவாடி கொண்டே இருக்கும். அதை எப்படி தடுப்பது, அதை தடுப்பதற்கு பலமான ஆயுத குழு ஒன்று இருக்க வேண்டும் என்ற கருத்தை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அரபு நாடுகளுக்கும் பிரச்சனை இருக்கின்றது. பூட்டிய அறைக்குள் அவர்களுக்கும் பலத்த அழுத்தங்கள் போடப்படுவதாகவும் அதனால் அவர்கள் ஹமாஸை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போரை இப்படியே தொடர விட முடியாது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அதைவிட்ட பெரும் அவலம் கிடையாது. எனவே அவர்கள் ஹமாஸை வெளியேற்றியாவது இந்த பிரச்சனையை நிறுத்த முற்படுகின்றார்கள். ஜான் ஒயிட் பேக் என்று சர்வதேச விவகார நிபுணர், இவர் பாலஸ்தீன பிரச்சனையினுடைய நாற்பது வருடகால நிபுணராகும். முதல் முதலாக வரலாற்றில் அரபு நாடுகள் இப்படி ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக ஒன்றிணைந்து கையெழுத்து வைத்திருக்கின்றன. இது முன்னெப்போதும் நடைபெறாத ஆச்சரியம் தரும் செய்தி என்று கூறுகின்றார். எனவே ரஷ்யா உக்ரைன் போரிலும் இஸ்ரேல் ஹமாஸ் போரிலும் மாற்றங்கள் நெருங்கிக் கொண்டிருப்பதன் அடையாளமாக இந்த இரண்டு செய்திகளும் இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.